நிச்சயமாக நல்ல முடிவுகளை கொண்டு வரும். இங்கு பங்கு பெற்றுபவர்கள், உங்களுக்கு உதவியாக இருக்கிறார்கள், உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் சக்திக்கு ஏற்றவாறு இதற்கு ஆதரவு அளித்து இதை மற்றவர்களிடையே பரவச் செய்வார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கையும் வேண்டுதலும். நன்றி.
நன்றி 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 ஐயா. ரொம்ப மகிழ்ச்சியா. உலக சமாதான குழுவின் நோக்கமும் திட்டமும் செயற்பாடும் அதில் இருக்கிற நேர்த்தியும் பொறுமையும் அது லாஜிக்கலா நடக்கிறதுக்கான வார்த்தைகள் சிந்தைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது ஐயா. உலகில அழகு எது அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை, இணைப்பே அழகு ஐயா. அது த குடும்பம் உருவாவதற்கு தாய் தந்தை இணைப்பிலிருந்து அனைத்து விதமான இணைப்புகள், எழுத்து உருவாவதற்கு உயிரும் மெய்யும் சேரும் நிலையிலிருந்து உலகின் மிகப்பெரிய அழகு இந்த மொபைல்ல இருந்து எல்லாமே இதில் பல்வேறு விதமான அங்கங்கள் அழகாக இணைந்திருப்பதால் இது அழகாக இருக்கிறது. ஏன் அழகாக இருக்கிறதுனா பயன்படுகிறது. இணைந்து பயன்படும் அனைத்துமே உலகில் அழகு. நமக்கெல்லாம் ஒரே பொருள், ஒரே தேவை, உலக அமைதி. அதற்காக அனைவரும் இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு, அந்த அமைதி செயல்பாடு எங்கிருந்தாலும் அதை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை, எந்த முடிவெடுத்தாலும் அது கலந்துரையாடல் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற நிலைப்பாடு எல்லாமே உயர்வாக இருக்கிறது ஐயா. உண்மையிலேயே இணைப்பே அழகு என்ற நிலையில உலக சமாதானோட எண்ணங்களோடு திட்டங்களோடு உலக இளைஞர்கள் இணைந்து அது ஒரு தேராக இழுத்துச் செல்வார்கள். உலக அமைதி பூங்கா விரைவில் வெளிப்படும். இளைஞர்கள் இணைவார்கள், ஆசிரியர்கள் இணைவார்கள், பல தரப்பட்டவரும் நீங்கள் சொன்ன மாதிரி அனைத்து விதமான வேறுபாடுகளையும் கலைந்து அமைதி என்ற ஒரு வார்த்தையில் எல்லாம் ஒத்திசைவோடு இயங்குகிறார்கள், இயங்க தயாராக இருக்கிறார்கள். இதுவே நம்மளுடைய அந்த சமாதான வெளிச்சத்திற்கான ஒரு வேராக நாம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் இதே சிந்தை, இருபத்தி நான்கு மணி நேரம் இதே ஒரு செயல்பாடுன்னா அது கண்டிப்பாக அது எண்ணத்தில் கூட உதிக்கவில்லை. அந்த எண்ணத்தில் உதிக்காத செயல்பாடுகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் வாழ்த்துவதற்கு எங்களுக்கு வயதில்லையே, உங்களோடு இணைந்திருக்கிறோம், எங்களால் இயன்ற செயலை செய்கிறோம் என்பதே எங்களுக்கு பெருமை. தொடர்ந்து பயணிக்கலாம் ஐயா, தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த உரையாளர் ஈஸ்வர பிரியா அவர்கள் இணைப்பில் இருக்கிறாங்க. அவங்களுடைய தலைப்பு உலக அமைதிக்கான பாதை. ஐயா இப்பதான் நோக்கம் செயற்பாடு எல்லாம் சொன்னாங்க. ஆனா கன்னியாகுமரியில இருந்து ஒரு பாப்பா பாதை வகுக்க காத்திருக்கிறாங்க. அது பாப்பான்னு சொல்றதா, இல்ல ஆசிரியர்னு சொல்றதா, இல்ல நிலைப்பாடுல நம்ம வீட்டு பெண்ணுன்னு சொல்றதா, எந்த நிலையில சொல்றதுன்னு தெரியல. ஆனா எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு பெண் ஆளுமை. ஏன்னா இந்த வயசுக்குள்ளார பெரிய போராட்டத்துல அடுத்து அடுத்தடுத்து படிப்பு நிலையில உயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய திறனை வெளிப்படுத்தும் விதத்துல சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய செயல்பாடுகளுக்காக உலகத்தமிழர் திறன் திறன் வளர் சங்கம் சார்பில் ஏ பி ஜே அப்துல் கலாம் விருது பெற்றிருக்கிறார்கள். ஈஸ்ரோ சிவன் அவர்களிடம் விருது பெற்றிருக்கிறார்கள். தீந்தமிழ் இலக்கிய பேரவை சார்பில் பல்துறை சாதனையாளர் விருது பெற்றிருக்கிறார்கள். இந்த உலக சமாதான அமைப்பு காரணமாக ஒரு காரணியாக இருந்த மகாகவி பாரதியாருடைய கொள்ளுப்பேத்தியுடைய கரங்களால் விருது பெற்றிருக்கிறார்கள். அதுமாதிரி பல்வேறு விதமான விருதுகளை பெற்று வாழ்வில் உயர்வடைய வேண்டும் என்று அந்த செயல் ஒன்றே செய்யும் ஆயுதம் என்ற நினைப்பில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த களத்துல இந்த இரண்டாவது உலக அமைதி மாநாட்டில் கலந்து கொண்டு உலக அமைதிக்கான பாதை என்ற தலைப்பில் பேச இருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து செல்வி பேனா ஈஸ்வர பிரியா, உங்களை அன்போடு அழைக்கிறேன். இது உங்களுடைய நேரம், நீங்கள் உங்கள் பொழிவை ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாமா?
தாய் தமிழ் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகுதான் என்னுடைய உரையாடல் இப்பொழுது. பணி சுமை காரணமாக என்னால் எல்லா நிகழ்விலும் கலந்து கொள்ள இயலவில்லை. அப்ப நீண்ட நாட்களுக்கு பிறகு தான் இந்த உரையாடலை நிகழ்த்த இருக்கிறேன். முதலில் நாம் எங்கிருந்து இங்கு வந்திருக்கிறோம் என்ற நிலையை முதலில் நாம் மறக்கக்கூடாது. அதுதான் ஒரு பாதைக்கான பயணமாக இருக்க முடியும். எங்கிருந்து இங்கு வந்தாலும் தன்னிலை மறவாத நிலையோடு ஒரு மனிதனின் பயணமானது இருக்க வேண்டும். அப்படிதான் உலக அமைதிக்கான பயணத்தையும் நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். உலக அமைதிக்கான பயணம் பல்வேறு நாடுகள் பல்வேறு கருத்துக்களை தான் கூறும். எல்லா நாடுமே தன்னுடைய நாட்டை எப்படியாவது ஒரு உலக அமைதியாக, அதாவது எந்த ஒரு போரும் இல்லாம, பிரச்சனைகளும் இல்லாம, மக்கள் வறுமை நிலையில இல்லாம ஒரு அமைதியான நிலையில கொண்டு போகணும்னு தான் நினைக்காங்க. ஆனா நம்ம நாடுகளுக்கு மத்தியில அப்படிதான் உலக அமைதி நிலவிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா சற்று சிந்தித்து தான் பார்க்கணும். உலக அமைதி என்பது இன்னைக்கு பல்வேறு வடிவங்கள்ல சீர்குலைஞ்சிட்டு இருக்கு. உலக அமைதியை பத்தி எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒண்ணாம் காலகட்டத்தில இருந்தே உலக அமைதி உலக அமைதியிலே பேசிக்கிட்டே இருக்குமே தவிர அந்த உலக அமைதிக்கான பாதையை பத்தி ரொம்ப பேர் பேசல. உலக அமைதியை பற்றி பேசியிருக்காங்க. உலக அமைதிக்கான பாதையை எப்படியெல்லாம் நாம் வகுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நிறைய பேர் அந்த பாதைய சரியாக ஏற்படுத்தியிருந்தா இன்னும் நம்ம அந்த உலக அமைதியை பேசணுங்க அவசியம் இருந்திருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்தே உலக அமைதியை பற்றி பேசிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா கிம்மி பேஜின் என்பவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்தே உலக அமைதியை பற்றி பேசிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாவது காலகட்டத்துலதான் இந்த உலக அமைதிக்கான பிரச்சாரங்களை ஏற்படுத்துவதற்கு முனையாங்க.
அது வரைக்கும் உலக அமைதியை பற்றி எந்த ஒரு தகவலுமே பேசியிருக்காங்க, பல்வேறு நாடுகளிடம் பேசியிருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாவது காலகட்டத்துலதான் ஒவ்வொரு நாடுகளிடையுமே பிரச்சாரங்களை ஏற்படுத்த ஆரம்பித்தாங்க. அந்த பிரச்சாரங்களின் மூலமாக மக்களுக்கு மத்தியில் எப்படியாவது விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், அந்த விழிப்புணர்வின் மூலமாகவது நம்முடைய உலக அமைதியை ஏற்படுத்தலாம்னு. அதற்கு பிறகு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல கோட்பாடுகளை நிறுவ ஆரம்பித்தாங்க. என்னென்ன மூலமாக நம்முடைய நாட்டுல உலக அமைதியை ஏற்படுத்துறாங்க கோட்பாடுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல காலகட்டத்துல உலக அமைதிக்கான கோட்பாடுகள் உருவாக ஆரம்பிக்கும். இதை எதன் மூலமாக கொண்டாடுறாங்கன்னா பெரும்பாலும் அரசியல் கோட்பாடுகளாக தான் இந்த உலக அமைதிக்கான கோட்பாடுகள் நிர்வகிக்க தொடங்குது. அதற்கு பிறகு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது காலகட்டத்துல உலக அமைதியை ஏற்படுத்தனா மனிதர்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும். அந்த நம்பிக்கையை உருவாக்கும் போதுதான் மனிதன் ஒரு அமைதியான பாதையை நோக்கி பயணிக்க முடியுங்கிறத யோசித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது காலகட்டத்துல உலக அமைதிக்கான நம்பிக்கைக்கான பாதையை ஏற்படுத்தாங்க. அதுக்கு பிறகு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு அந்த ஒரு உலக அமைதிக்கான பாதை வந்தாலும் இன்னைக்கு வரைக்குமே உலக அமைதிக்கான பாதை இன்னும் சரியாக தீர்மானிக்கப்படதான் நான் கூறுவேன். ஏன்னா இன்னைக்குமே உலக நாடுகளுக்கு மத்தியில இன்னும் போர்களும் இருக்கு, வன்முறை தன்மை இருக்கு, ஒவ்வொரு நாடுகளுக்கு மத்தியில இன்னும் சண்டை இருந்து கொண்டுதான் இருக்கு. அப்போ உலக அமைதிக்கான பாதைய நம்ம சரியா திட்டமிட்டாதான் அந்த உலக அமைதியை வந்து நான் பல்வேறு நாடுகளுக்கு மத்தியில முதல்ல ஏற்படுத்த முடியுங்கிறது என்னுடைய உண்மையாக இருக்கு. இதை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உலக அமைதி என்பது ஒவ்வொரு நாட்டுக்கு மத்தியிலையும் தன்னுடைய நாடை முதன்மைப்படுத்துவாங்க. என்னுடைய நாட்டுல இந்தந்த மாதிரியான கொள்கைகள் இருக்கு, உங்களுடைய நாட்டுல இந்த மாதிரியான கொள்கை இருக்கு, அப்படி ஒவ்வொரு நாட்டு கொள்கை முத முதன்மைப்படுத்தும் போதுதான் அங்க ஒரு பிரச்சனை என்பதை உருவாக ஆரம்பிக்கும். அப்போ ஒவ்வொரு நாட்டோட ஆளுமை தன்மைகளை இருக்கக்கூடிய ஆளுநராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், என்ன பதவிகள்ல இருந்தாலுமே எல்லாரும் ஒரு கலந்து ஆலோசிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கணும். அது அந்த ஆலோசனை தன்மை என்பது அவர்களுக்கு மட்டும் கிடையாது, இனி வரக்கூடிய இளைய சமுதாயத்தையும் இந்த உலக அமைதிக்கான பாதை. இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கிடையில பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்களும் இன்னொரு நாட்டு மேல வன்முறை தன்மையோட தான் செயல்படக்கூடிய எண்ணம் வந்து இன்னைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது எதன் மூலமாகலாம் இருக்குன்னு பார்த்தா, முதல்ல தத்துவ நம்பிக்கைகள். தத்துவ நம்பிக்கை, ஒரு நாட்டில் எந்த ஒரு மதம் முதன்மைப்படுத்தப்படுதோ அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மதங்கள் அந்த நாட்டுல ஒரு தத்துவத்தை உருவாக்கும். இந்த தத்துவங்கள் அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில அப்படி மனதுல பரவ ஆரம்பிக்கும். இந்த மதங்களை முதன்மைப்படுத்தி பேசும்போது இன்னொரு மதத்தை சார்ந்த பிற நாட்டுக்காரனை பார்க்கும் போதுதான் இந்த வன்முறைகளானது வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ எல்லா மதங்களும் ஒரே கருத்தை தான் கூறுது. அதற்கு பிறகு இதற்கு ஒவ்வொரு மதத்தை நம்ம பிரித்து விடுறோம். இறைவன் என்பவன் ஒரே வடிவில தான் இருக்கான். அந்த இறைவனை நம்ம பல்வேறு வடிவில பல்வேறு மதங்கள்ல வழிபடுவோம். ஆனா இறைவன் என்பவன் ஒருவன் மட்டும்தான். அந்த இறைவனை வழிபடக்கூடிய தன்மைகள் தான் ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு கொள்கைகளாக தீர்மானிக்கப்படுது. ஆனா எல்லா மதங்களும் எல்லா மதங்களும் கொள் சொல்லக்கூடியது ஒரே கருத்தை தான் கூறும். எல்லா உயிரினத்தையும் நீ சமமாக என்று பார்க்க ஆரம்பித்தாயோ அப்போதான் உன் மனதில் ஒரு மன அமைதியை நீ ஏற்படுத்த முடியும்னு எல்லா மதங்களும் கூறுகிறது. முதல்ல பார்க்கும்போது மதங்கள் என்பது ஒவ்வொரு மதத்தின் மூலமாக தான் இந்த உலக அமைதி என்பது சீர்குலைஞ்சிட்டு இருக்கு. அப்ப இந்த மதங்களை வந்து மனிதர்களுக்கு மத்தியில நம்ம அதிக அளவுல திணிக்க ஆரம்பிக்க கூடாது. உன்னுடைய மதம் இதை கூறுதுன்னா இன்னொரு மதத்தை இதே கருத்தை தான் கூறியிருப்பாங்க. ஆனா அந்த கருத்தோட தன்மை மட்டும்தான் வேறுபட்டிருக்கும். எது எல்லா கருத்தும் ஒரே கருத்து, கருத்து மதத்திற்கும் தான் வேறுபட்டு காணப்படுது அப்படிங்கிறத இந்த மதத்துல இதை கூறியிருக்காங்களா, இன்னொரு மதத்துல என்ன கூறியிருக்காங்கிறத தேட ஆரம்பிக்கணும். தேட ஆரம்பித்தா அப்ப எல்லா மதங்களும் ஒரே மாதிரி அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய மனதுல வர ஆரம்பிக்கும். இப்படி வர ஆரம்பிக்கும் போதுதான் அவனுடைய மனதுல எல்லா மதமும் சமம் என்கிற எண்ணம் வரும். அப்பதான் அமைதி என்பதை ஒரு மனிதன் அடைய முடியும். இந்த அமைதி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு மட்டுமில்ல, அவனை சுற்றி இருக்கக்கூடிய சமூகம், சூழ்நிலை, ஒரு மாவட்டம் எப்படி இந்த மனநிலைக்கு வர ஆரம்பிக்கும் அதை பொறுத்து அந்த நாடானதும் இதே மனநிலையை உருவாக்கும். இந்த மனநிலை உருவான பிறகுதான் மற்ற நாடுகளுக்கு மத்தியில், உலக நாடுகளுக்கு மத்தியில மதசார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். இதை ஏற்படுத்துவது பெரிய ஆளுமைகளுக்கு மத்தியில மட்டும் இல்ல, ஒரு இளைஞர் இதை முயற்சி எடுத்து பண்ண ஆரம்பித்தா இந்த உலக அமைதி அவனை சுற்றி இருக்கக்கூடிய சமூக ஒரு அமைதியை ஏற்படுத்தலாம். இந்த அமைதியானது ஒவ்வொரு மனிதனிடையும் பரவும் போதுதான் மற்ற மனிதர்களும் மற்றவர்களிடம் அமைதிகளை பற்றி பேச முடியும். அப்போ உலக அமைதியை ஏற்படுத்தனா முதல்ல மதங்கள் அனைத்தும் ஒரே கருத்தை தான் கூற வருகிறது அப்படிங்கிற கருத்தை வந்து நம்ம இளைஞர்களுக்கு மத்தியில கொண்டு செல்லணும். இது பார்க்கும்போது கலாச்சாரங்கள், கலாச்சாரமும் எப்படி ஒவ்வொரு கலாச்சாரம் வேறுபட்டுதான் இருக்கும். இங்க இந்திய நாட்டுல இருக்க அமெரிக்கால இருக்காது, அமெரிக்கால இருக்க மாதிரி கலாச்சாரம் பிரான்ஸ்ல இருக்காது. அப்போ ஒவ்வொரு நாட்டோட கலாச்சாரம் வேறுபட்டு இருந்தாலும் அந்தந்த நாட்டோட கலாச்சாரம் அந்தந்த நாட்டிற்கு பெருமையை தான் சேர்க்கும். அப்ப அந்த கலாச்சாரத்தை மதிக்கக்கூடிய தன்மையை வந்து ஒவ்வொரு மனிதனிடையும் விதைக்க ஆரம்பிக்கணும். நம் கலாச்சாரம் எப்படி நமக்கு முக்கியமாக தெரிகிறதோ அதே மாதிரிதான் பிற நாட்டில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்களும் நமக்கு முதன்மையானது அப்படிங்கிறத மதிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா இன்னைக்கு கலாச்சாரங்களும் பண்பாடும் நாம் நம்ம நாட்டு கலாச்சாரம் பண்பாடை பின்பற்றுவதை விட பிற நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றி கொண்டு இருக்கிறார்கள் சில பேர். இதே இது சில பேர் நம் கலாச்சாரத்தை முதன்மைப்படுத்திட்டு பிற நாட்டு கலாச்சாரம் பண்பாடுகளை இழிவாக பேசுவாங்க. அப்போ மனிதர்களுக்கு மத்தியில் கலாச்சாரமும் பண்பாடும் இன்னைக்கும் வேறுபட்டுதான் காணப்படுகிறது. இந்த கலாச்சாரம் நம்ம கலாச்சாரம் எந்த அளவுக்கு முதன்மைப்படுதோ இதே மாதிரி பிற நாட்டோட கலாச்சாரம் பண்பாடுகள் பழக்க வழக்கம் எல்லாமே முதன்மையானது அப்படிங்கிறது மதிக்கக்கூடிய தன்மை இருக்கும். நமக்கு எது முதன்மையோ அதே மாதிரி பிற நாட்டோட கலாச்சாரம் பண்பாடு பழக்க வழக்கமும் முதன்மைகளை மதிக்கணும். பேசக்கூடிய தன்மையை ஒரு மனிதன் மாற்ற ஆரம்பிக்கணும். இதை மாற்றும் போது ஒரு அமைதிக்கான பாதைய உருவாக்க முடியும். இதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது அமைப்புகள். இந்த அமைப்புகள்னு பார்த்தா இன்னைக்கு ஒவ்வொரு மதம் சார்ந்து இருக்கட்டும், ஜாதி சார்ந்து இருக்கட்டும், ஒவ்வொரு அமைப்புகள்னு சொல்லி ஒரு பெயரை உருவாக்கிடுவாங்க. நாங்க இந்த அமைப்பை சார்ந்தவங்க, இந்த ஜாதியை சார்ந்தவங்க, அதனால எங்களுடைய அமைப்பு தான் முதன்மையானது, எங்க ஜாதி தான் முதன்மையானதுன்னு பேசக்கூடிய தன்மை எல்லா நாட்டிலும் இருக்கு. என்னதான் நம்ம கல்வி உயர்கல்வி நிலையில இருக்கட்டும், கல்வி நிலையத்துல ஆகட்டும், மதங்கள் ஜாதி எல்லாம் வேறுபட்டு சம கல்வியை படித்திருந்தாலும் இன்னைக்கு இன்னுமே பல சமுதாயங்கள்ல இன்னும் ஜாதிகளையும் மதங்களையும் பற்றி பேசக்கூடியதும் அவங்க அந்த மதத்துல தீவிரமாக இருப்பதும் ஜாதியில தீவிரமாக இருப்பதும் இன்னைக்கும் காணப்படதான் இருக்கு. கல்வி நிலையங்கள்ல இருக்கட்டும், என்ன எது எதுனாலுமே ஜாதி மதம் எல்லாம் ஒண்ணு ஒண்ணு நம்ம படித்தாலும் அந்த படிக்கக்கூடிய கல்வியாளர்களுடையுமே இன்னைக்கும் ஜாதியும் மதங்களும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ நம்ம எவ்வளவு உயர்கல்வியை படித்திருக்கோம், மூலமாக எல்லாம் ஒன்று என அறிந்த பிறகும் நம்ம இன்னுமே அதை ஏன் கடைபிடித்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அந்த கல்வி கற்கக்கூடிய அவங்களுக்கு மனதுல தோண ஆரம்பிக்கணும். இது எப்படின்னு பார்த்தா இன்னைக்குமே திருநெல்வேலி மாவட்ட பகுதி நாங்குநேரியில ஒரு மாணவன் வந்து உயர் ஜாதி வகுப்பை சார்ந்த மாணவன் தாழ்ந்த ஜாதி வகுப்பை சார்ந்த ஒரு மாணவனை வந்து அரிவாளால வெட்டியிருக்கான். அப்போ இந்த இளைஞர்களுக்கு மத்தியிலையுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய எவ்வளவுதான் நம்ம ஜாதி மதம் எல்லாம் ஒண்ணு ஒண்ணுன்னு பேசினாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலுமே இன்னுமே அந்த ஜாதி என்னுடைய ஜாதி அப்படிங்கிற என்னுடைய மதம் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்குமே ஆ ஆணி வேறாக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ஆணி வேரை யார் முதல்ல தீர்மானிக்காம இருந்தா ஒண்ணு தான் கற்கக்கூடிய கல்வி நிலையம் இருக்கும், இல்லைன்னா தான் சார் தன்னுடைய பெற்றோராக இருக்கும், இல்ல தான் சார்ந்த சமுதாய அமைப்பாக இருக்கும். முதன்மையாக பார்த்தால் சமுதாய அமைப்பு தான் முதன்மையாக காணப்படும். தான் எந்த சமுதாயத்தை சுற்றி வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ அந்த சமுதாயம் தான் அவனை திணிக்க ஆரம்பிக்கும். நம்முடைய மதத்தை சார்ந்தோ நம்மளுடைய ஜாதியை சார்ந்தோ அந்த கொள்கைகளை திணிக்க ஆரம்பிக்கும். அப்போ இது சார்ந்த இந்த அமைப்புகள் இது சார்ந்த அமைப்புகள் எல்லாம் இல்லாம இருந்தா இனி வரக்கூடிய இளைய சமுதாயம் கல்வி நிலையங்கள்ல எப்படி ஜாதி மதங்கள் எல்லாம் ஒண்ணு பேசுதோ அதே மாதிரி இளைஞர்கள் மத்தியிலையும் நம்ம விதைத்தாலுமே அவன் சார்ந்த சமுதாயம் அந்த அமைப்புகளை உருவாக்கி இதை திணிக்க ஆரம்பிக்கும். அப்போ இப்படியே இந்த காலகட்டம் போயிட்டு இருந்தா உலக அமைதிங்கிறது ஏற்படாது. அந்த உலக அமைதி ஏற்படுத்தணும் முதல்ல இந்த அமைப்புகள் எதுவுமே இல்லாமல் தான் சார்ந்த தன்னுடைய மதம் எதை திணி எதை கூறுகிறதோ அதே மாதிரி மற்றொரு மதம் அதை சார்ந்த இன்னொரு கருத்தையும் கூறியிருக்கும். அப்ப எல்லா மதங்களும் சமமானது என்கிறத ஒரு மனிதன் முதலில் உணர ஆரம்பிக்கணும். இதை உணர்ந்தால் அவன் ஒரு அமைதி மனநிலையை அடைய முடியும். இந்த மனநிலை அவனுக்கு மட்டும் இல்ல, அவன் சார்ந்த சமுதாயத்திலே மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கணும். எடுத்துரைக்கும் போது அமைதிக்கான பாதையை உருவாக்கலாம். இந்த அமைதிக்கான பாதை பல்வேறு நாடுகளுக்கு மத்தியில இருந்தாலுமே ஒரு மனிதனை முதல்ல அமைதிக்கான பாதையில கொண்டு போனாதான் அந்த நாட்டை அமைதிக்கான பாதையாக உருவாக்க முடியும். அப்போ ஒரு மனிதனுடைய மனநிலை அமைதிக்கான அதை பயணிக்கணும். இந்த அமைதிக்கான பாதை இப்படி இருக்கு. இதற்கு பிறகு பார்க்கும்போது மனித உரிமைகள் உரிமைகளையும் உரிமை ஒவ்வொரு நாடுகளுக்கு பெரிதாகப்படும், என்னுடைய உரிமை பெரிதாகப்படும், இன்னொருவருக்கு அந்த உரிமை பெரிதாகப்படாது. அப்போ என்னுடைய உரிமை எனக்கு எது பெரிதாகப்படுவோ அந்த உரிமையை நான் நிலைநாட்டக்கூடிய ம தைரியமான நம்பிக்கை என்னிடம் இருக்கு. இந்த நம்பிக்கை இருக்கும்போதுதான் நான் என்னுடைய நாட்டை ஒரு அமைதிக்கான பாதையில கொண்டு போக முடியும். அப்போ மனித உரிமைகளை நிலைநாட்டுவதற்கான மானியத்தை ஆரம்பித்தால் அந்த மனித உரிமையை என்னுடைய உரிமையை அப்படிங்கிற எண்ணம் வரவிட்டால் நான் ஒரு அமைதிக்கான பாதையில் பயணிக்க முடியும். இந்த மனித உரிமையை நான் நிலைநாட்டுவதற்கு எந்த ஒரு வன்முறை சார்ந்த எதையும் நான் கையாளக்கூடாது. அது முதன்மையானது. அப்போ வன்முறை இல்லாம என்னுடைய மனித உரிமையை அமைதியான முறையில் தான் நான் நிலை, ஏன்னா அமைதிக்கான பாதையில் வன்முறையை கொண்டு வர முடியாது. அப்போ அமைதிக்கான பாதையில் தான் நான் மனித உரிமைகளை நிலைநாட்ட ஆரம்பிக்க வேண்டும். இதுக்கு பிறகு பார்த்தா இன்னைக்கு நிறைய கல்வி நிலையங்கள், சில குறிப்பிட்ட கல்வி நிலையங்கள்ல இன்னைக்கு மத சார்ந்த நம்பிக்கை தெரியும். ஏன்னா கல்வி நிலையங்கள்ல சேரும் போதே ஒவ்வொரு மதம் சார்ந்த வாரியாக பிரித்துதான் இன்னும் கல்வி நிலையங்கள்ல நடந்தது. அப்ப இந்த நிலைகளை மாற்றினா இதே சமுதாயத்திலையும் நம்ம மாற்ற முடியும். இப்போ நம்ம இந்த நம்பிக்கை எல்லாம் பார்ப்போம், எல்லா மதமும் ஒண்ணு ஒண்ணு இருக்கணும். அப்போ எல்லா மதங்களும் கூறக்கூடிய நம்பிக்கையும் ஒன்னாக தான் இருக்கு. அது ஒவ்வொரு கருத்தின் மூலமாக தான் வேறுபட்டு இருக்கு. இப்ப பகாய் நம்பிக்கை எடுத்தா உலக மக்களுடைய ஒற்றுமை அதிகமாக மற்றும் அவரது மதத்தின் நம்பிக்கையை உயிர்ப்பிக்கும் அடிப்படை நோக்கம் மனித இனத்தின் நலனை பாதுகாப்பது, ஒற்றுமையை மேம்படுத்துவது. இது பகா சமயத்துல பேசப்படுது. இதே இது பௌத்த சமயத்துல எது பேசுறாங்க? வெறுப்பினால் ஒரு மனிதனை நீ வெறுக்காதே. அதாவது இவ்வுலகில் வெறுப்பினால் வெறுப்பு பொறுப்பு தணியாது, வெறுப்பின்மையால் மட்டுமே வெறுப்பு தணிய முடியும். இது நித்திய சட்டம் அப்படின்னு பௌத்த சமயம் பேசு. அதாவது வெறுப்புனால ஒருத்தங்க மேல கூட நீ வெறுக்க முடியாது, அந்த வெறுப்பின்மையால் மட்டுமே வெறுப்பை தணிக்க முடியாது. அதாவது நீ பிறர் மேல் வெறு வெறுப்பு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் வெறுப்பை தவிர்க்க முடியும் அப்படிங்கிறத பௌத்த சமயம் பேசுது. இதே இது கிறிஸ்தவ சமயத்துல அமைதியை நான் உன்னிடம் விட்டு செல்கிறேன், என் அமைதியை உனக்கு தருகிறேன், உலகம் கொடுப்பது போல் நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை, உங்கள் இதயங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதாவது அமைதியை நான் உன்னிடம்தான் விட்டு செல்கிறேன், என் அமைதியை உனக்கு தருகிறேன், உலகம் கொடுப்பது போல் நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை. அதாவது உலகம் கொடுப்பது போல் நான் எதுவுமே உங்களுக்கு கொடுக்கல, என்னுடைய அமைதி எல்லாம் இறைவனாகிய உன்னிடம் இருக்கு.
ஒவ்வொரு சமயம் சார்ந்துமே ஒவ்வொரு சமயங்களும் எல்லாமே அமைதியை பிறரை வெறுப்பு கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதான் கூறாரு. இதே இது இந்து இந்து சார்ந்து பார்க்கும்போது நாம் எவ்வளவு அதிகமாக ஞானத்தை தேடுகிறோமோ அவ்வளவு அதிகமாக நாம் அனைவரையும் உள்ளடக்கி உலக மாயை மற்றும் மாயையில் இருந்து விடுவிக்கிறோம். அதாவது நாம் எவ்வளவு அதிகமாக ஞானத்தை தேட ஆரம்பிக்கிறோமோ, இன்னைக்குமே சில இது சமயங்களை பார்க்கும்போது மிகுந்த ஞானம் இருப்பாங்க, ஆனா அவங்க கிட்ட இன்னுமே அந்த உலக மாயைங்கிற இதுல வந்து மூழ்கிட்டு இருப்பாங்க. அதாவது ஆசைகள் ஆசைகள் மேல் மூழ்கி.
ஆஹ் இனிய வணக்கம். வணக்கம் ஐயா. நல்ல ஒரு அருமையான பொழிவு ஐயா. அவங்களுக்கு இணைய தடை இருந்தது, இணைய தடையிலிருந்து வெளில போயிட்டு இருக்காங்க. ஒரு நிமிடம் மட்டும் நாம் காத்திருப்போமே, அடுத்த உரையாளர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் வந்துட்டாங்க. ஈஸ்வர பிரியா, ஆஹ் ஈஸ்வர பிரியா, ஆஹ் ஈஸ்வர பிரியா, இணைப்பு கட்டாயிடுச்சுமா? நீங்க உங்களுடைய நிறைவு கருத்தை சொல்லி நீங்க நிறைவு செய்யலாமா? ரொம்ப மகிழ்ச்சிமா. ஆஹ் அட்மிட் பண்ணிட்டு பேசுங்கம்மா ஈஸ்வர பிரியா.
ஆஹ் நாம் எவ்வளவு அதிகமாக ஞானத்தை தேடுகிறோமோ அந்த ஞானத்தை நாம் எதன் மூலமாக மாயையில் இருந்து நாம் விடுவிப்பதன் மூலமாக தான் அதிலிருந்து விலக முடியுங்கிறத கூறுங்க. அப்போ ஒவ்வொரு சமயமும் எல்லாமே ஒன்றை கூறியிருந்தாலும் எல்லா சமயங்களும் அமைதிக்கான பாதையை தான் கூறியிருக்கு. ஆனா இந்த அமைதிக்கான பாதையை ஒரு மனிதன் இன்னைக்குமே இந்த காலகட்டத்துல கடைபிடிப்பது என்பது மிகவும் கடினமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நான் நான் எடுத்ததுதான் முடிவு, தான் எடுப்பதுதான் முதன்மையானது, என்னை என்னை மீறி எதுவும் நடக்காது அப்படிங்க பாதையில் ஒரு ஆணவ தன்மையான பாதையில் பயணிக்கும் போது அங்க அமைதி என்பது சீர்குலைந்துதான் போகும். அப்ப அமைதிக்கான பாதை ஏற்படுத்தன்னா நம்முடைய சமயம் மட்டும் இல்ல, பிற சமயம் கருந்த சார்ந்த கருத்தையும் நம்ம அதிகமாக உள்வாங்கும் போதுதான் அந்த அமைதிக்கான பாதையை ஏற்படுத்த முடியும். இந்த அமைதிக்கான பாதையை இனி நம்ம வயதுல மு முதிர்ந்தவங்கள்ட்ட போய் இனி நம்ம பேசுவதனால அமைதிக்கான பாதையை ஏற்படுத்த முடியாது. இனி வரக்கூடிய இளைய சமுதாய மத்தியில போய் நம்ம அமைதி பேசும்போது அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த சம்பவத்தை பிற சம்பவங்களை நாம் அமைதிக்கான பாதையின் மூலமாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
சிறப்பு, சிறப்புமா, ரொம்ப மகிழ்ச்சி. உலக அமைதிக்கான பாதைன்னு வரும்போது எல்லாருக்கும் வேற விதமான தோணும். ஆனா அது மனப்பாதை, என்ன பாதைன்னு சொன்ன பாருங்க, அது உலக அமைதிக்கான பாதை வந்து நாம் நினைக்கிற பாதை இல்லை. அந்த எண்ணத்தினுடைய பாதை, அந்த கடந்து வந்த பாதைக்கு பாதைக்கு ஒரு ஆரம்பம் வேணும். அந்த ஆரம்பத்திலிருந்து மன நிலைப்பாடு எப்படி செல்லணும், அதுக்கான புள்ளி எது, ஆரிஜின் எது. நிறைய மதங்கள் இருந்தாலும் அது கூடும் மறைகள் கருத்துக்கள் எல்லாமே ஒன்றுதான், இறை ஒன்றுதான்னு அங்க வச்சு அந்த பல்வழி பாதைகளை ஒரு வழி பாதையாக நீங்க ஒருங்கிணைச்சு எல்லோரும் அதில் பயணித்தால் உலக அமைதி பூங்கா நிச்சயம் என்ற ஒரு நிலைப்பாட்டுல ரொம்ப நிறைய கருத்துக்களை ரொம்ப நல்லா தயாரிச்சிருக்கீங்கம்மா. ரொம்ப அருமையான தயாரிப்பு. இன்னைக்கு முக்கியமான நாளா போச்சு. இன்னைக்கு வந்து நிறைந்த முகூர்த்த நாள் ஐயா. நாளை காலை விடிந்தால் இந்தியாவில வந்து விநாயகர் சதுர்த்தி விழா. இருந்தாலும் இவங்க கூட இப்ப பயணத்துல இருந்தாங்க. இப்ப அம்மா பேச போற அம்மாவும் பயணத்துல இருந்தாங்க, ஈஸ்வர பிரியாவும் பயணத்துல இருக்கிறாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி இந்த உலக அமைதிக்கான நிலைப்பாட்டுக்காக இணைந்திருக்கிறார்கள். ஈஸ்வர பிரியா, உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு, உங்களுடைய திறந்த கருத்துக்கு, உங்களுடைய தயாரிப்புக்கு நல்ல சிறப்பு நன்றி. ஆழ்ந்த கருத்து கொடுத்திருக்கீங்க. அது எல்லாமே எந்த ஒரு குழப்பமும் இல்லை உங்கள்கிட்ட. இளைஞியாக இருந்த போது கூட எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற எந்த தகராறுமே இல்லை. தெளிந்த நீரோடையாக இருக்கிறீர்கள், அறிவு ஆற்றல் பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் வெற்றி பெற இந்த தளத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த உரையாளர் அம்மா இணைஞ்சிருக்கிறாங்க. ஐயா சிவபிரியாவுக்கு ஒரு நிமிடம் நீங்க ஒரு கருத்து வாழ்த்து தெரிவித்து தெரிவித்து அடுத்த உரையாளர் அழைக்கலாம் ஐயா.
மிக்க நன்றி தம்பி திருமலவாசன். எல்லோருக்கும் வணக்கம். ஈஸ்வர பிரியாவுக்கு பாராட்டுக்கள். ஈஸ்வர பிரியா எங்கள் உலக சமாதான தளத்தில் பல காலமாக பயணித்து வருகிறார். பல உரைகளையும் ஆக்கியிருக்கிறார். இதில் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் இதுக்கு கொஞ்சம் முதல் சொன்னது போல, இவர்களெல்லாம் கடவுளுள் எங்களுக்கு தந்த வரப்பிரசாதம். இவர் ஒரு செயல் வீரராக, உலக சமாதானத்துக்கான செயல் வீரராக செயல்படுவார் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. அவருடைய பேச்சிலே அவர் கூறிய கருத்துக்களை வைத்து நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த சமாதானத்துக்குரிய பாதை என்ன, எப்படி நாங்கள் அதை அணுக வேண்டும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். இதையெல்லாம் அவர் செயல் செய்வார். இந்த இது இந்த மகரந்தத்தை எல்லா இடங்களும் பரப்புவதற்கு உரிய ஆளுமைகளும் ஓடு இருக்கிறார் என்பது என்னுடைய அசையாத நம்பிக்கை. ஈஸ்வர பிரியா, நீங்கள் தொடர்ந்து சேவை செய்ய வேணும். கடவுளுடைய ஆசையால் நீங்கள் உலகத்திலே உலக சமாதானத்தை நிறுவுவதற்கு ஒரு முக்கிய அங்கத்தவராக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, சிறப்பு ஐயா, நல்ல வாழ்த்து.
ஈஸ்வர பிரியாவுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து வெற்றி பெறுங்கள், செயலாற்றிக் கொண்டே இருங்கள், பல களங்காணுங்கள். இது அடுத்த உரையாளருக்கான நேரம். அடுத்த உரையாளர் உலக அமைதி நினைவு சின்னங்களை பத்தி பேச போறாங்க. ஆஹ் உரையாளர்கள்லாம் என்னன்னா பொதுமையில் இயங்குவார்கள். இவங்க ஒரு விலங்கியல் ஆசிரியராக இருந்த போது கூட மாணவர்கள் சாதனை படைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஏறக்குறைய தொண்ணூறு ஆயிரம் ரூபாய்க்கும் மேற்பட்டு செலவு செய்து நாற்பது அரசு பள்ளி மாணவர்களை கின்னஸ் சாதனையில் பங்கெடுக்க வைத்திருக்கிறார்கள். மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் என்ன வேணும், மருத்துவராக வேணும், நீட்டு பயிற்சி கொடுக்க வேணும், அவர்களுக்கு கட்டகங்கள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுல இவருடைய வழிகாட்டுதல்ல இவர்கள் நூல் வாங்கி கொடுத்து பதினைந்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் செயல்பட்டு, இவங்களாம் தான் உண்மையிலேயே செயல்பாட்டாளர்கள். உலக சமாதானம் அமைதி பேசுவதை தாண்டி அதை நான் எப்படி விதைத்திருக்கிறேன், பொருளாக எப்படி விதைத்திருக்கிறேன், அது அருளாக எப்படி விதைத்திருக்கிறேன், எனது மாணவர்கள் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்வியல் தடை என்னென்ன, அந்த வாழ்வியல்